இருக்காருண்ணே, நல்லது தான். களத்தில் அவர் தான் வந்து இறங்கியிருக்காரு, வேறு யாருமே வரல. இங்கே ரெண்டு அமைச்சர் இருக்காங்க தூத்துக்குடியில். நான் வந்து நம்ம பாரம்பரியமாக ஏடிஎம்கே ஓட்டு போடுவாங்க நம்ம வீட்டில். ஆனால் இந்த ஆட்டிலேருந்து இனிமேலேருந்து இப்போ நமக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லுவாங்க. எங்கள் அண்ணன்லாம் ஓட்டு போடுவாப்புல நாம் தமிழருக்கு. ரெண்டு அமைச்சர் இங்கே கீதா ஜீவன் இருக்காங்க, எம்பி ஒரு எம்பி கனிமொழி இருக்காங்க. அடுத்து யார், அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து எட்டி கூட பார்க்கலன்னு. இது வரைக்கும் நான் ஃபோன் அடித்தேன். நான் வேலூரில் மாட்டிக்கிட்டேன். இங்கே வந்து நான் லா காலேஜ் படிக்கேன். இங்கே வந்து பார்த்தேன். பேசுனதுலேருந்து ஒரு இதுவுமே இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நான் எம்பிக்கோ எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணேன். வீடு விழுந்துட்டு வந்துட்டு யாருமே பார்க்கல. களத்தில் இவர் தான் நிற்கிறார். அடுத்த ஆட்டம் இவருக்கு எங்கள் ஊர் சார்பாக இளைஞர் சார்பாக ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. ஓட்டு போடுவோம்.
இதுமாரி துயர நேரத்தில் வந்து உதவுறவங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்த சொல்றாங்க. ஆனால் தேர்தல் நேரம் வரும்போது திமுக அதிமுக காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடுறாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அந்த மக்களுக்கு புரியணும். இந்த மக்களுக்கு அடிப்பட்ட நேரத்தில் புரியணும். இப்போ யார் வந்து நிற்கா களத்துலன்னு தெரியணும் அவங்களுக்கு. அவங்க தெரிஞ்சு ஓட்டு போடணும். ஏன்னா இவங்க வயசானவங்களோட அடுத்த வார ஜென்ரேஷனில் இளைஞர்களாக பார்த்து நம்ம வீட்டில் சொல்லணும். நம்ம கஷ்ட காலத்தில் யாரும் வரல, ஒரு ஆட்டம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு இவங்களுக்காண்டி செய்யலாம். அண்ணன் அடுத்த ஆட்டம் ஆட்சிக்கு வந்தால் நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்குறேன். நன்றிண்ணே.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
இப்போ திமுக அதிமுக வந்து இதுமாரி எதுவும் பொருள் கொடுத்து உதவுனாங்களா?
யாரும் அவ்வளோக்கெல்லாம் வரல. சீமானு மட்டும் தான் வந்தாங்க.
ஆனால் இவங்க தான் தொடர்ச்சியாக கவர்மெண்ட்டை வந்து தமிழ்நாட்டை ரூல் பண்ணிட்டு இருக்காங்க 50 வருஷத்துக்கு மேலே. ஆனால் சீமான் அண்ணன் ஆட்சிக்கே வரல. ஆனால் இப்படி வந்து குக்கிராம தேடி வந்து கூட உதவுறாருல, இது எப்படி பாக்குறீங்கண்ணா?
நாங்கள் அண்ணனுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும். இளைஞர்கள் தான்.
இளைஞர்கள் எல்லாருமே சீமான் அண்ணன் ஆதரிப்பதா சொல்றாங்க. வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவெல்லாம் கடைசி நேரத்தில் வந்து வாக்குக்கு காசு வாங்கிட்டு மாற்றி திமுக அதிமுக மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் சொல்ல வீட்டில் கேட்டால் எப்பவுமோ உருப்பிட்டு இருக்கோம் நாடு. சீமான் அண்ணனுக்கு தான் எங்கள் ஓட்டு. வாழ்க்கையில் ஃபுல்லாக ஓட்டு சீமான் அண்ணனுக்கு தான்.
ஓட்டு போட்டாலே
ஃபர்ஸ்ட் ஓட்டு அண்ணனுக்கு தான். இப்போதான் ஓட்டர் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு.
நன்றிண்ணா. பொருள் இந்த நிவாரண பொருள்லாம் யாருன்னா கொடுக்குறா?
சீமான் அண்ணன்.
சீமான் அண்ணா. திமுகவில் அதிமுக வந்து இது மாதிரி வந்து கொடுத்தாங்களா வந்து?
கொடுத்த மாதிரி தெரியல வந்தும். ஆமாம்.
ஆனால் சீமான் அண்ணன் ஆட்சி அமைக்கல. ஆனால் இப்படி இருக்கும்போது இந்த குக்கிராமத்துக்குள்ள வந்து மக்களுக்காக இவ்வளவு உதவுறாருல, இது எப்படி பாக்குறீங்கண்ணா?
அடுத்த ஓட்டு சீமானுக்கு தான்.
சீமான் சார்.
திமுகவுலையும் அதிமுகவுலேருந்து வந்து எது கொடுத்தாங்களா? அது மாதிரி
இல்லை இல்லை, வரல, யாரும் வரல.
அப்படி வரல. ஆனால் சீமான் அண்ணன் இன்னும் ஆட்சியை அமைக்கல. ஆனால் இவ்வளோ உதவுறாருல மக்களுக்காக வந்து குக்கிராமத்துக்குள்ள வந்து கூட, இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். யாரும் வந்து உதவலை.
வரக்கூடிய தேர்தலில் சீமான் அண்ணனுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சீமான்.
திமுகவில் அதிமுகவில் வந்து கொடுத்தாங்களா அது மாதிரி?
திமுக இல்லையா, இன்னும் யாரும் இன்னும் கொடுக்கல. இங்கே வந்து
அப்படி இருக்கும்போது சீமானன் ஆட்சிக்கு இன்னும் வராம இருக்காருல்ல, ஆனால் இவ்வளோ உதவி பண்றாருல, இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ நல்லா நல்லா கொடுக்காங்க. நம்ம நல்ல
2024 தேர்தல் வரப்போகுதுல, உங்களோட ஓட்டெல்லாம் யாருக்கு இருக்கும்?
எல்லாம் இவர் நின்னா இவருக்கு போட்ட வேண்டியதான். ஆமாம், இவர் நின்னாச்சும் இவருக்கு தான் போடணும். ஆமாம்,
இப்படிதான் சொல்றாங்க மக்கள். ஆனால் லாஸ்ட் நேரத்தில் காசை வாங்கிட்டு மாத்தி ஓட்டு போட்டுறாதா சொல்றாங்களா மக்கள்?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் கிடையாது. இங்கே கரெக்டாக இருப்பாங்க. சொன்ன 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 மாதிரியே இருப்பாங்க. ஆமாம், நன்றி.
வசதியும் கிடையாது. இந்த ஊர் ஒரு அத்துப்பட்டி மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதும் நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல மாதிரி செய்யுங்க.
இப்போ நாங்கள் கொண்டு தந்திருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப நன்றி உங்களுக்கு. அதனால் எங்களுக்கு வந்து ஒரு வசதியும் கிடையாது இந்த ஊரில். ஒரு ரோடு வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் முடியாது. அந்த நிலைமையில தான் இருக்கோம் நாங்கள் இந்த ஊரில்.
அப்படி இருக்கிற ஊருக்கு கூட சீமான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மக்களுக்காக உதவுறாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு தான் நாங்கள் என்னமோ தெய்வமாக நினைக்கோம், அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் வந்தால். மாதிரி எல்லாத்துக்கும் போட மாட்டோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
அது எங்கள் சீமான் இவங்க தான் கொடுக்குறாங்க.
சீமான் கொடுக்குறாங்களா?
ஆமாம்,
ஆட்சிக்கு சீமான் வரல, அப்படி இருக்கும்போது மக்களுக்காக இப்படி வந்து ஓடி வந்து உதவுறாருல, இது எப்படி பாக்குறீங்க?
இது இவங்க நல்லவங்க தான், ஆட்சியில் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
திமுக அதிமுக வந்து உதவுனாங்களாக்கா இந்த வெள்ள நிவாரணத்துக்காக?
இல்லை, அவங்களாம் இன்னும் வரல.
இவங்கெல்லாம் வரல, சீமான் வந்திருக்காங்களா, இது எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம்.
தெரியாது, அவங்க நல்லா இருக்குன்னு சார். ரொம்ப சந்தோஷம்.
எங்க ஊரை தேடி வந்திருக்காங்கல்ல, அதனால நாங்க அவங்களுக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவோம். சரி,
இப்படிதான் சொல்றாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல வாக்குக்கு காசு வாங்கிட்டு மாத்தி போடுறாங்க.
அவங்க தான் வந்திருக்காங்க தேடி, எங்களை தேடி ஃபர்ஸ்ட். நாங்க எவ்வளவு தண்ணி தெரியுமா, ஒரு வாரம் தண்ணிக்குள்ள தான் இருந்தோம்.
பண்ண நாங்கள் ஒரு வாரம் நாங்கள் தண்ணியில் கிடந்திருக்கோம். இன்னும் கால் புண்ணு கால வச்சு கூட்டு போறதுக்கு வழி இல்லாமல் நாங்கள் இருந்தோம்.
இல்ல, அவங்க எவ்வளவு முக சந்தோஷமா தராங்க. அதனால நாங்க கண்டிப்பா போடுவோம் அவங்களுக்கு. சரி, சரி.
இந்த நிவாரண பொருள் எல்லாம் யாருக்கா கொடுக்குறா?
சீமான் கட்சியில.
திமுக அதிமுகவுல இருந்து இதுமாரி வந்து உதவுனாங்களா?
இல்ல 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 உதவல.
ஆனா சீமான் அண்ணன் ஆட்சிக்கே வரல, அப்படி இருக்கும்போது மக்களுக்காக இவ்வளவு குக்கிராமத்துக்கு வந்து ஓடி வந்து உதவுறாருல, இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு பெருமையா பார்க்க ரொம்ப பெருமையா இருக்கு. கஷ்டப்பட்ட நேரத்துல உதவுதாங்க மக்களுக்கு, அதனால ரொம்ப பெருமையா இருக்கு.
தேர்தல் நேரம் வரும்போது வந்து திமுக அதிமுக இப்ப காசை கொடுத்து மக்களுடைய வாக்கை பெற்றுட்டு போயிடுறாங்களே, இந்த முறை அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது மக்களுக்காக உதவுற இது மாதிரி தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
மாதிரி ஆபத்துல யாரு உதவுனாலும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கும். வாய்ப்பு கொடுக்கணும் அவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு கண்டிப்பா அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
நீங்க மட்டும் தான் வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா, குடும்பத்துல இளைஞர்கள் எல்லாருமே அப்படி நினைக்கிறீங்க?
குடும்பத்தில் எங்கள் ஊரில் எல்லாத்துக்குமே எல்லா மக்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள். இவங்க நம்ம சாருக்கு, ஆமாம், சீமான் சாருக்கு.
நன்றி மேடம்.
நன்றி.
நிவாரணப் பொருள் கொடுக்கறது யாருக்கா?
சீமான்.
திமுக அதிமுக வந்து கொடுத்துருக்காங்களா?
வரல.
ஆனா சீமான் அண்ணன் ஆட்சிக்கே வரல, அப்படி இருக்கும்போது மக்களுக்காக இவ்வளவு உதவி செய்யறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது எங்களுக்கு பெரிய உதவியா இருக்குது இந்த நேரத்தில்.
இதுக்கான பலனா வந்து சீமான் அண்ணனுக்கு என்ன செய்ய போறீங்க?
அவங்க எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா எங்க வாக்கு.
மக்கள் இப்படிதான் சொல்றாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல வந்து தேர்தல் திமுக அதிமுக பணத்தை வாங்கிட்டு மாறி ஓட்டு போட்டுறதா சொல்றாங்களா சில மக்கள். அப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாறி மக்கள் வந்து சீமான் அண்ணனுக்கு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
சீமான்.
இது வரைக்கும் ஆண்ட கட்சி திமுக அதிமுக வந்து உங்களுக்கு உதவி இருக்காங்களாக்கா?
இல்ல.
ஆனா இவர் இன்னும் ஆட்சிக்கே வரல, மக்களுக்காக உதவி செய்யறாருல, அவர் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நன்றி சொல்லணும்.
வரக்கூடிய தேர்தலில் வந்து சீமானனுக்கு வாக்கு சதவீதம் போடுவாங்களா? வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா போடுவோம்.
இப்படிதான் சொல்றாங்க. லாஸ்ட் நேரத்துல திமுக அதிமுக கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு மாறி ஓட்டு போட்டுறாங்க சொல்றாங்களா சில மக்கள். அப்படி நடக்குமா?
இல்ல இல்ல, இனி அப்படி நடக்காது.
நன்றி.
வணக்கம்மா, இது எந்த ஊர்?
புளியங்குளம்.
வெள்ள நிவாரணத்தில் பாதிக்கப்பட்ட பார்க்க யார் வந்திருக்கா?
இங்கே இது வரைக்கும் யாரும் வரல. இப்போ நீங்கள் சீமான் தான் வந்திருக்காங்க.
நான் வந்து உங்களுக்கு நிவாரணப் பொருள் கொடுத்தது எப்படி இருக்கு?
இப்போ ரொம்ப உதவியாக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கா. நாங்கள் ஓட்டு போடுவோம். நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். கண்டிப்பாக நாங்கள் போடுவோம்.
என் வீட்டில் என் பிள்ளைகள் கூட இங்கே தான் போட சொல்லி சொல்லுதியா.
முக்கால்வாசி ஃபுல்லாமே இவர் வீடியோ தான் நிறைய பார்ப்போம்.
போடுவோம் கண்டிப்பா.
என் வீட்டுக்காரமே அவங்க ஃபுல்லாமே அதான் பார்ப்பாங்க.
சரிங்க.
ரொம்ப thanks.